Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Overseas Bank 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 51 ரூபா 43 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் பிஇ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் பிஇ அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்போ புக் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஏறுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இப்போ புக் வேல்யூ 14.9ன்னு இருக்கு, 15ன்னு வச்சுக்கலாம். இப்போ 15 5 75, 5 5 டைம்ஸ்னு போட்டோம்னா 75க்கான ஸ்கோப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனால் பிஇ அட்ஜஸ்ட் ஆனதுக்கு அட்ஜஸ்ட் ஆகும்போது தான் இது வந்து சாத்தியமாகுங்கிறது என்னுடைய பார்வை. இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.79ன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி இல்லாட்டி வெரி ஹை வாலட்டாலிட்டின்னு கூட சொல்லலாம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அக்சஸ் பண்ணுவோம். 2024 ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் அக்சஸ் பண்ணுறோம். கேஷ் ஃப்ளோல இருந்து பார்க்கலாம். இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 87.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ரீவியஸ் இயரான 2023 கம்பேர் பண்ணும்போது. 2023ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ் 16,000 கோடின்னு இருந்தது. இந்த வருஷம் அதாவது 2024ல பார்த்தோம்னா அது மைனஸ் 2,000 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, க்ரோத் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து பார்த்தோம்னா 527 மைனஸ் ஆயிருக்கு. அப்படின்னா இவங்களுடைய ஏதோ ஒரு கடனை அடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி என்னதான் கடன் இவனுக்கு இருக்கு, எதைத்தான் அடைச்சிருக்கிறான்னு பார்த்தோம்னா டிபென்ச்சர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 528 கோடி ரூபாய்க்கு டிபென்ச்சர்ஸை வந்து ரெடீம் பண்ணியிருக்கிறாங்க. டிபென்ச்சர்ஸை வந்து ரெடீம் பண்ணியிருக்கிறாங்க. சப்சிக்வெண்டா 2024க்கு எந்த டிபென்ச்சர்ஸ் பாண்டும் இஷ்யூ பண்ணல. இப்போ இவனுடைய இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல பார்க்கும்போது ஃபிக்ஸட் அசெட்ஸை மாத்திரம் ஒரு 365 கோடி ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமா, இப்ப ஆப்ரேஷன் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இவனோடது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து 6,000 கோடி ரூபாய்க்கு மேல வந்திருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 200 கோடி கம்மி தான்.
ஆனாலும் பாசிட்டிவா இருக்கு. லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா 37,982 இருக்கு. இதே இது போன வருஷம் 36,742 இருந்திருக்கு. ஆப்ரேட்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் பாரோயிங்ஸ் வந்து அதுவும் பார்த்தோம்னா குறைஞ்சிருக்கு. இந்த தடவை குறைஞ்சிருக்குன்னாக்க போன தடவை 17,000 கோடி ரூபாய் இருந்தது, இந்த தடவை 9,888ன்னு வந்திருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். டெபாசிட் என்ன நடந்திருக்கு? டெபாசிட் போன வருஷம் கூட மைனஸ் 1278ன்னு போயிருந்தது. இந்த தடவை 25,022ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப போன தடவை கொஞ்சம் வித்ட்ரா பண்ணிட்டு போயிருந்திருக்கிறாங்க. இந்த தடவை டெபாசிட்டை கொஞ்சம் கூட தூக்கி போட்டிருக்கிறாங்க, கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் புரிஞ்சுக்கிறது. இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடியது பேங்கோட கோர் ஆப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ள இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவனுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரிசர்வ்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்காங்கன்னா ரிசர்வ்ஸ் வந்து கிட்டத்தட்ட 2700 கோடி ரூபாய்க்கு ரிசர்வ்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பாரோயிங்ஸும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 கோடி ரூபாய்க்கு பாரோயிங்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கலாம். பாரோயிங்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா டெபாசிட்ஸும் அதுக்குள்ளதான் வந்து நிற்கும். அதர் லைபிலிட்டிஸ்ன்னு போட்டோம்னா ஒரு 7,000 கோடிக்குன்னு இருக்கு. ஸோ இப்போ இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லைபிலிட்டிஸ் வந்து கூட, அதனால ப்ரைஸை வந்து அட்ஜஸ்ட் ஆனா தான் சரியா இருக்கும். இப்போ புக் வேல்யூக்கு இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது எவ்வளவு தூரம் இவங்க மேல இருக்கிறாங்களோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து கடன் எவ்வளவு தூரம் 1.2 இருக்குன்னா அதை கழிச்சிடணும். அதை கழிச்சோம் அப்படின்னு சொன்னா பாக்கி 12 13 தான் வரும். அதுக்கு தான் நம்ம புக் வேல்யூ போடணும். அப்படி போடும்போது தான் சரியா இருக்கும். ஸோ இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கொஞ்சம் வந்து கடன் கூட தான் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவனுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்ல வந்து நெட் ப்ராஃபிட் வந்து 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 26.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவும் 26.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய operating profit margin 22.78, EBIT margin 23.92, net profit margin பார்த்தோம்னா 11.7 இருக்கு. அப்ப ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் இதெல்லாம் ஹையா இருக்கு. சாரி, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், எபிட் ப்ராஃபிட்லாம் வந்து மார்ஜின் வந்து ஹையா இருக்கு. நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்து ஒரு மாடரேட்டா இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். இவனோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.4 இருக்கு. இது 30 பைசா போன தடவையை காட்டிலும் கூட. கண்டினியூஸா வந்து இப்ப இந்த 4 வருஷமா இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல கிராஸ் என்பிஏ 3.10 வந்துருச்சு, கிட்டத்தட்ட 3 நெருக்கி வந்துருச்சு. இது இவனுக்கு ஒரு நல்ல சைன். அடுத்த தடவை 3 கீழே வந்து என்ஐஎம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆச்சுனாக்க இது குரோத்துக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ வந்து என்ஐஎம் 2.80 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட 15 பைசா கூட.
ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வரைக்கும் இப்போ என்பிஏ அண்ட் என்ஐஎம் பொறுத்த வரைக்கும் இவங்க நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு இவங்களுக்கு. ஏன்னா போன வருஷம் என்பிஏல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிராஸ் என்பிஏல 7.44 இருந்தது, ஒரே வருஷத்துல 3.10 ஆயிருச்சு. அது அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சிருக்குங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி இபிஎஸும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறதும் நம்மளுடைய புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கரண்டா இவங்களோட இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னாக்கு கிட்டத்தட்ட வந்து 63% ரீட்டைல் பேங்கிங் ஆகும், கார்பரேட் பேங்கிங் 81%, சாரி 21%ஆகவும் இருக்கு. கிட்டத்தட்ட 84% கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்லேயே இருக்கு. அதனால கோர் பேங்கிங் நல்லா இருக்கிறதுனால இது கொஞ்சம் அடிப்படையா ஃபண்டமெண்டலா பிஸ்னஸ் வந்து ஸ்ட்ராங்கா போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இவனுக்கு தேர்ட் குவார்டருக்கான ரிசல்ட் 2024-25க்கான தேர்ட் குவார்டருக்கான ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ அந்த தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணும்போது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 20.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ பார்த்தோம்னா 13.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய்க்கு Q to Qல வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 10 பைசா கூடி 50 பைசான் இருக்கு. இது கன்சிக்யூட்டிவா 3 குவார்டரை கம்பேர் பண்ணும்போது கன்சிக்யூட்டிவா இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப இவன்ட்டு ஒவ்வொரு தடவையும் இதே தான் பேட்டர்னா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜூன் மாசத்துல இருந்து அப்படியே கன்சிக்யூட்டிவா இன்க்ரீஸ் பண்றானா இதுக்கு முன்னாடிலாம் ஒரே மாதிரி பிளாட்டாவே தான் இருந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க, அப்பைக்கப்ப மேலே ஏறிக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் கிராஜுவலா 10 10 பைசாவா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கிறான். ஆனாலும் இபிஎஸ் ஓட டிடிஎம்மும் பார்த்தோம்னா 10 10 பைசாவா கூடிக்கிட்டே தான் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் 1 ரூபா 70 பைசான்னு இருக்கு. இது 10 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.02% இறக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு ஹோல்டிங் வச்சிருக்கிறாங்கிறதையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஃப்ஐஐஎஸ் வந்து 0.02% தான் ஹோல்டிங்கே வச்சிருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து பார்த்தோம்னா 0.07% தான் ஹோல்டிங்லேயே இருக்கு. ரொம்ப ஃப்ராக்ஷன்ல தான் இவங்க எல்லாருமே வச்சிருக்கிறாங்க. தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். Book value 14.9, fair price 18.8. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 2.7 டைம்ஸ் வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னுடைய ஃபீல் என்ன அப்படின்னு சொன்னால் இது 1.5க்கு வருமோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். அப்படி 1.5க்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 27 ரூபா, 28 ரூபா, 29 ரூபா அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் 1.2 இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 1.6 இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 0.4.
இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது, ஆல்ரெடி இது வந்து Q3க்கு வந்து 0.5 எடுத்திருக்கிறான். இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 0.4 இருக்கு. அடுத்த குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எஸ்டிமேஷன் தான் நமக்கு வெளிச்சம்ங்கிறதுனால இதுக்கான பிரைஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தவிர்க்க முடியாதது. அப்ப Q3 காட்டிலும் Q4ல 10 பைசா கம்மியாகுது அப்படின்னு சொன்னா அந்த 10 பைசாக்கு உண்டான கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆகிறது 0.4, அதே மாதிரி எஸ்டிமேஷனும் 0.4 இருக்கு. ஸோ இப்போ இந்த இது வந்து 1.6 எந்த சேஞ்சஸும் இருக்க போறது இல்லை. ஆனா Q3 காட்டிலும் இது 0.4 கம்மியா இருக்கிறதுனால அந்த 10 பைசா கீழே வந்து கம்மியா இருக்கு எஸ்டிமேஷன் அப்படிங்கிறதுனால சப்சிக்வெண்டா கொஞ்சம் கரெக்ஷன் வருமோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். இப்போ இவனோட இந்த புக் வேல்யூக்கு இந்த இபிஎஸ்க்கு நம்மளுடைய நார்மல் மார்க்கெட் ட்ரெண்டில் வந்து நம்மளுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து என்ன சொல்லுதுன்னா 28ல இருந்து 40 ரூபா 41 ரூபாய்க்கான ரேஞ்சு தான் நம்ம காட்டிட்டு இருக்கு. ஆனா அதையும் தாண்டியுமே ஒரு 10 ரூபா போய்கிட்டு இருக்கிறாங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த எக்ஸ்போனன்ஷியல் இதுல நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய அந்த பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்ப அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், பிபிங்கிற பிரைஸ ரேஞ்சை ஒட்டி இவன் சப்போர்ட் எடுத்த மாதிரி போறான். எய்தர் இங்க அவன் சப்போர்ட் எடுக்கலாம், அப்படி இல்லை சப்சிக்வெண்டா அவன் கொஞ்சம் பிஎன் அட்ஜஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கீழே இறங்குறான்னாக்க 28க்கு கீழே உடைச்சிட்டான்னா 17 கிட்ட ஓடியாந்துரும். அதனால இந்த 28க்குள்ளேயோ இல்லாட்டி 17 கிட்ட ஓடியாந்துரும். 28க்கு கீழே உடைச்சா 17 கிட்ட ஓடியாந்துரும். அதனால இவன் எங்கே தான் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் அதிரி புதிரியா ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சிருக்கிறான், 2024ல இவன் வந்து R1ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி வச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட 79 புக் வேல்யூக்கு உண்டான இதை வந்து அவன் ஏறிட்டான். 81 ரூபா 83 ரூபா வரைக்கும் ஏறிட்டு டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான், அட்ஜஸ்ட் ஆயிட்டு இருக்கிறான். அப்ப இது வந்து சப்சிக்வெண்டா புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் ஓட பெர்ஃபார்மன்சஸ் இன்க்ரீஸ் ஆகி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் இன்க்ரீஸ் ஆகும்போது அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோ இப்ப இருக்கக்கூடிய நெகட்டிவ் கொஞ்சம் பாசிட்டிவா மாற ஆரம்பிக்கும் போது ஃபண்டமெண்டலா இவ்வளவும் இருக்கு மாற ஆரம்பிக்கும் போது இதோட குரோத் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்படி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதிகபட்சமா 93, இந்த சைட் 44 இல்லாட்டி 28 எந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு இருக்கும். இவன் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு 93 உடைச்சான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனிக்க வேண்டியது 110, அதுக்கு மேல போச்சுன்னா R2ங்கிறது R2 zone 127ல இருந்து 169. அது இப்ப வருமான்னு தெரியல இந்த, ஆனா பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துச்சுன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்ப இவனோட இதுல இருந்து நம்ம இங்க போட்டு பார்ப்போமே. இப்படி போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 44, அதை உடைச்சு வந்தான்னா 28. இப்ப இந்த இடத்துல இருந்து இங்கே தான் ரொம்ப லோ வச்சு அதுல இருந்து மேலே ஏறுறான். அப்ப எங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 44க்கும் 28க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 34 வரைக்கும் கூட இது வந்து சப்போர்ட் எடுக்கலாம். 34 கூட சப்போர்ட் எடுக்கலாம். ஏன்னா இது ரெண்டு முற்ற மிட் பாயிண்ட் இந்த இடத்துல 34ன்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால அந்த மாதிரிக்கு இவன் கீழே இறங்கிறான், அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இடத்தோட நான் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறேன் அப்படின்னு சொன்னா 34, இல்லைன்னா கீழே 28 உடைச்சான்னா 17க்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ப்ரைஸஸ் வந்து 65ல இருந்து 93, இது வந்து R1 zone, அதோட மிட் பாயிண்ட் 79. R1 ஜோனை கடந்து போனான்னாக்க 110, இது வந்து R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். இவன் வந்து அதை உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா R2 ஜோனான 127ல இருந்து 169க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இது மேலே போனா அதிரி புதிரியா எடுத்தா R2 போகலாம், இல்லை எனக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள எங்கிட்டாவது சுத்திக்கிட்டு இருக்கலாம். 110 வரைக்கும் கூட போகலாம். 93 உடைச்சான்னா 110 கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அவ்வளவுதான். நம்ம வந்து இந்த ரேஞ்சுக்குள்ள ஏதோ ஒரு ரேஞ்சுக்குள்ள அவன் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.